இப்போ இந்த நாட்கள் எப்படி இருக்கிறதுனா கொடிதான நாட்களாக இருக்கிறது. நாம் என்ன பண்ணணும்? அதிகமாய் பிள்ளைகளுக்கு ஜெபித்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் மாத்திரம் அல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கட்டாயமாக இருக்கிறது. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பிள்ளையை நான் எப்படி வளர்க்கணும், எப்படி ஞானத்தோட வளர்க்கணும், அந்த பிள்ளைக்கு எப்படி நான் ஆலோசனை கொடுக்கணும், எப்படி அந்த பிள்ளையை நான் வளர்க்கணும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் நாம் ஆலோசனை கேட்கணும். பாருங்க, நம்ம நினைக்கிறோம் பிள்ளையை பெற்றாச்சு, பிள்ளை வளர்ந்தாச்சு, பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்துருச்சு, பேரன் பேத்திகளெல்லாம் நம்ம எடுத்துட்டோம் நம்ம நினைக்கிறது உண்டு. ஆனால் பாருங்க, நம்ம பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் எத்தனை வயசானாலும் அந்த பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. திறப்பின் வாசலிலே பிள்ளைகளுக்காக நிற்கணுங்க. பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் செய்கின்ற வேலைகளுக்காக நீங்கள் ஜெபிக்கணும். பிள்ளைகள் கடந்து போகிற பாதைகளுக்காக ஜெபிக்கணும். பிள்ளைகளுக்கு வேண்டிய பாதுகாப்புக்காக ஜெபிக்கணும். பிள்ளைகளுடைய அந்த உலகத்தை பிரகாரமான காரியத்தில் பிள்ளைகள் ஈடுபட்டு விடாதபடிக்கு உலகத்துக்கும் ஆண்டவருக்கும் ஒரு வித்தியாசத்தை காணத்தக்கதாய் பிள்ளைகளை தேவனுக்கு நேராய் நாம் வளர்க்க வேண்டும். பாருங்க, அதுதான் மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. நம்ம நினைக்கிறோம் சின்ன பிள்ளைகளெல்லாம் அப்படியே விட்டுட்டா ஒரு வாலிப வயசுல வந்து பிள்ளைங்க ஆண்டவரை பிடித்து கொண்டு அப்படியே வளரும் என்று சொல்லி, இல்லை, சிறு பிள்ளையாய் நீங்கள் விதைக்கிற விதைகள் தான் அந்த வருகிற நாட்களில் என்ன பண்ணுமா, பலன் உள்ளதாய் மாறும். சிறு பிள்ளைகளை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா வாலிப வயதில் உங்களால் என்ன பண்ண முடியாது, பிள்ளைகளை நீங்கள் நடத்தவே முடியாது. அதை தான் உலகம் சொல்லும், 5இல் வளையாதது 60இல் வளையுமா என்று சொல்லி. நீங்கள் 5லே உங்கள் பிள்ளைகளை ஆண்டவரை குறித்து சொல்லலைன்னா உங்களால் மற்ற அதற்கு பிறகாக என்ன பண்ண முடியாது, ஆண்டவருக்கு நேராய் பிள்ளைகளை வழிநடத்த முடியாது. பிறந்த குழந்தையா இருந்தால் கூட அதை ஆண்டவருக்கு முன்பதாய் கொண்டு வந்து நீங்கள் வளர்த்து பாருங்க. அந்த பிள்ளைகள் வருங்காலத்திலே தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு பிள்ளைகளாய் ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே கர்த்தர் அவர்களை வைப்பார். ஹல்லேலூயா. அப்போ பிள்ளைகளுக்காக நீங்கள் அனுதினமும் உங்கள் வாழ்க்கையில ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைகள் செய்கின்ற பிஸ்னஸுக்காக, பிள்ளைகள் கடந்து போகிற பாதைகள் எதுவாக இருந்தாலும் சில பிள்ளைகள் சொல்லாது. அப்போ உங்க ஜெபத்தில் நீங்கள் பிள்ளைகளுக்காய் தாங்கும் பொழுது கர்த்தர் பிள்ளைகளோடு கூட இருந்து எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க செய்வார். அது பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வருகிறதா இருக்கும். பாருங்க.